ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோழிங்களுக்கெல்லாம் வெள்ளைக்கழிச்சல் நோய், சளி பிடிச்சிருக்கும், கிளைமேட் சேஞ்ச் ஆகும் போதெல்லாம் ஒரு மாதிரி சோகமா இருக்கும்ல, அதுக்கெல்லாம் ஒரு பெஸ்டான மெடிசன் பார்க்க போறோம். நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
கீழாநெல்லி நீங்கள் வேரோடு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, துளசி, குப்பைமேனி, மஞ்சள் தூள், ஜீரகம், மிளகு, இஞ்சி, இந்த எல்லா பொருளுமே இதுக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் ஒரு மிக்சிக்குள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தால் தான் நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியும். பாருங்க, அரைஞ்சதுக்கு அப்புறமா இப்படி தான் இருக்கும். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை வந்து கோழிங்களுக்கெல்லாம் குடிக்க வைக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் ரைஸ் எடுத்திருக்கேன். நம்ம இந்த அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து அந்த அரிசியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். பாருங்க, எங்க பாப்பா மிக்ஸ் பண்ண போறா. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன கோழியெல்லாம் அரிசி சாப்பிடாதில்ல, அதனால கம்புல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். கம்பும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, அரிசி, கம்பு, தண்ணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இந்த மிக்ஸ் பண்ணதெல்லாம் காய வைக்க போறோம். நல்லா 2 to 3 hours நல்லா காஞ்சதுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1 வீக் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, காஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கம்பும் நல்லா காஞ்சிருச்சு. நான் சின்ன கோழிக்கு போட போறதுனால கம்பு எடுத்திருக்கேன்.
பாருங்க, எந்த வித்தியாசமும் இல்லை, நல்லா சாப்பிடுதுங்க. அடுத்தது பெரிய கோழியெல்லாம் சாப்பிடுது. பெரிய கோழிக்கெல்லாம் அரிசி கொடுத்துருக்கேன். அடுத்து சின்ன கோழியெல்லாம் தண்ணி குடிக்குது பாருங்களேன், கசக்குது போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.